அனைவருக்கும் வணக்கம். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் பத்தி தான் வந்து நம்ம இதுல பார்க்க போறோம். ஸோ இன்ஜினியர்ஸ் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனத்தை நாற்பத்தெட்டு காலி பணியிடங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டு லட்சம் வரைக்கும் வந்து சம்பளம் இருக்குங்க. அதை பத்தி பார்த்துடலாம். நம்மளுடைய வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும்னா தமிழ்நாடு ரிலேட்டட் ஜாப்ஸும் போட்டுறோம். அது மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ஸ் ரிலேட்டட் நியூஸும் வந்து போட்டுருக்கோம். மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும். இன்ஜினியர்ஸ் இந்தியா லிமிடெட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. மொத்த பணி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு காலி பணியிடங்கள் சொல்லியிருக்காங்க. மத்திய அரசின் இன்ஜினியர்ஸ் இந்தியா நிறுவனத்தில் பல்வேறு துறைகளின் கீழ் உள்ள நாற்பத்தி எட்டு காலி பணிகளை நிரப்புவதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகி உள்ளது. அந்த விண்ணப்பங்களும் வந்து பெறப்படுகிறதுன்னு சொல்றாங்க. பல்வேறு பிரிவுகளில் இன்ஜினியரிங் மற்றும் கட்டிடக்கலை படித்தவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதாவது இன்ஜினியரிங் படிச்சவங்க, ஆர்கிடெக்ட் படிச்சவங்க அவங்களுக்கு வந்து இது பயனுள்ளதா இருக்கும். பணியின் விவரங்கள் பாருங்க. இன்ஜினியர்ஸ் இந்தியா நிறுவனத்தில் கட்டிடக்கலை, சிவில், மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், இன்ஸ்ட்ருமெண்டேஷன், தொடர்பியல், கெமிக்கல், உலோகம், மின்சாரம், இயந்திரவியல், எலக்ட்ரானிக்ஸ், கணினி பொறியியல், கணினி அறிவியல், ஐடி, சைபர் பாதுகாப்பு, தரவு பாதுகாப்பு உள்ளிட்ட பாடப்பிரிவுகளில் உள்ள இன்ஜினியர், துணை மேலாளர், சீனியர் மேலாளர், மேலாளர் மற்றும் உதவி பொது மேலாளர் ஆகிய பதவிகளில் மொத்தம் நாற்பத்தி எட்டு காலி பணியிடங்கள் நிரப்பப்படுகிறது. அதாவது இந்தந்த டிபார்ட்மெண்ட் வந்து அவங்க படிச்சுக்கணும். அது மாதிரி போஸ்ட், இந்தந்த போஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வயது வரம்பு என்ன பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தை வந்து இன்ஜினியரிங் பதவிக்கு அதிகப்படியான வயது வந்து இருபத்தி எட்டு வயது இருக்கணும்ன்றாங்க. ஓகேங்களா? துணை மேலாளர் பதவிக்கு முப்பத்தி இரண்டு வரையும், மேலாளர் பதவிக்கு முப்பத்தி ஆறு வரையும் இருக்கலாம். அதாவது இன்ஜினியர்ஸ் இந்தியா அந்த அந்த கம்பெனியில இன்ஜினியர் பதவிக்கு வந்து இருபத்தெட்டு வயசு தாண்டி இருக்கக்கூடாது. துணை மேலாளர் பதவிக்கு முப்பத்தி ரெண்டு வயசு தாண்டி இருக்கக்கூடாது. மேலாளர் பதவிக்கு முப்பத்தி ஆறு வயசை தாண்டி இருக்கக்கூடாது. அதுக்குள்ளாரே இருக்கணுன்றாங்க. உதவி பொது மேலாளர் பதவிக்கு மட்டும் அதிகப்படியாக நாற்பத்தி நாலு வயது வரை இருக்கலாம்ன்றாங்க. ஓகேங்களா? வயது வரம்பில் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஐந்து வருடங்கள், ஓபிசி பிரிவினருக்கு மூன்று வருடங்கள் பார்த்தீங்கன்னா தளர்வு உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கல்வி தகுதி வந்து இல்ல வந்து பிஇ பிடெக் படிச்சவங்க, அது மாதிரி பிஎஸ்சி வந்து முடிச்சிருந்துருக்காங்கன்றாங்க. கட்டிடக்கலை பிரிவுக்கு பிஆர்க்கு முடிச்சிருக்க வேண்டும் சொல்றாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கும். மேலும் இத்துறையை சார்ந்த பணி அனுபவம் தேவை அப்படின்றாங்க. ஸோ சம்பளத்துடைய விவரம் பார்க்கலாம். இன்ஜினியர் பதவி சொன்னாலே அந்த இன்ஜினியர் பதவிக்கு அறுபதாயிரம் முதல் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் வரை சம்பளம் வழங்கப்படும். துணை இன்ஜினியர் பதவிக்கு எழுபதாயிரம் முதல் ரெண்டு லட்சம் வரை, மேலாளர் பதவிக்கு எண்பதாயிரம் முதல் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் வரை, சீனியர் மேலாளர் பதவிக்கு ஒன் தொண்ணூறாயிரம் முதல் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் வரை, உதவி பொது மேலாளர் பதவிக்கு ஒரு லட்சம் முதல் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் வரை சம்பளம் வழங்கப்படும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாராவது இன்ஜ இன்ஜினியரிங்ல இந்த இதை படிச்சுட்டு டிகிரி படிச்சுட்டு அதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாங்களா அவங்கள வந்து இதை அப்ளை பண்ண சொல்லுங்க. கண்டிப்பா வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். தேர்வு செய்யப்படும் முறை என்ன பார்த்தீங்கன்னா இப்பணியிடங்களுக்கு தகுதியானவர்கள் விண்ணப்பதாரர்களின் கல்வி தகுதி மற்றும் அனுபவத்தின் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவர். தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு நேர்காணலுக்கான அறிவிப்பு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க.
ஸோ எங்கே போய் அப்ளை பண்ணணும்? இப்பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் H T T P S colon slash slash recruitment dot E I L dot co dot in அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இணையதளத்தில் வந்து நீங்கள் பண்ணலாம். ஓகே, ஆன்லைன் வழியாக தேவையான ஆவணங்களை நீங்கள் வந்து பதிவேற்ற செய்ய வேண்டும் இருக்காங்க. ஓகே, முக்கியமான நாட்கள் பாருங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் வந்து இரண்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, டிசம்பர் ரெண்டுக்குள்ள நீங்க வந்து இதை ஐ மீன் ஃபில் பண்ணி வச்சிடணும். நேர்காணல் தேர்வு செய்யப்பட்டவர்கள் அறிவிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. மத்திய அரசின் இன்ஜினியரிங் இந்தியா லிமிடெட்ல வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன நாற்பத்தெட்டு காலி பணியிடங்கள் இருக்கு. ஸோ இது கடைசி டேட் அப்ளை பண்ண முக்கிய டேட் வந்து கடைசி டேட் என்ன பார்த்தீங்கன்னா டிசம்பர் இரண்டு. ஓகேங்களா? அப்ப இந்தந்த துறையில வந்து படிச்ச நபர்கள் எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனுக்கு வந்து நல்ல ஒரு ஜாப் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேக்கேஜ் கொடுத்துருக்காங்க. அறுபதாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் மாதிரி இன்ஜினியரிங் பதவிக்கு. ஓகேங்களா? கடைசியா பாருங்க, பொது மேலாளர் பதவிக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் இருப்பாங்க. ஒரு லட்சத்துல இருந்து ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் வரை வந்து சம்பளம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thank you, நன்றி.